Very good morning to all. So நம்ம தான் Madras High Court recruitment Madras High Court recruitment மாவட்ட நீதிமன்றங்களில் செலெக்ஷன் லிஸ்ட் எப்போ வரும்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. ஆஃபீஸ் அசிஸ்டன்ட், மசால்ஜி, நைட் வாட்ச்மேன் சொல்லிட்டு பல்வேறு விதமான பணியிடங்களுக்கு எக்ஸாம் எழுதிட்டு அடுத்த கட்டமாக ஷார்ட் லிஸ்ட்டுக்காக வெயிட் பண்ணுறீங்க. ஸோ நம்ம நேற்று தினம் வந்து சொல்லியிருந்தோம், இந்த வீக்கில் வந்து கண்டிப்பாக அதனுடைய ஷார்ட் லிஸ்ட் அப்படின்றத எக்ஸ்பெக்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு. ஸோ மார்னிங்லேருந்து வந்து வெப்சைட் அப்படின்றது சர்வர் இஷ்யூஸ் கொஞ்சம் இருக்குது. மேபி வந்து டுடே அப்டேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ கேண்டிடேட்ஸ் வந்து கொஞ்சம் அலர்ட்டாக வந்து இருங்க. ஸோ எப்போ அப்டேட் பண்ணாலும் நம்ம சேனல் இன்டிமேஷன் கொடுக்குறேன். ஜஸ்ட் இந்த மாதிரி ஒரு இன்ஃபர்மேஷன் இருக்குன்றதை ஷேர் பண்ணிட்டு தான். ஸோ அஃபிஷியலாக வெப்சைட் ஒர்க் ஆகலைன்றதுனால இப்போயே வந்துடும் அப்படின்னு கிடையாது. மேபி வரலாம், வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. எப்போவுமே வந்து ஏதாவது அப்டேட் பண்ணாங்க, அப்லோட் பண்ணாங்க அப்படின்னா இந்த சர்வர் அப்படின்றது இஷ்யூவாக இருக்கும். ஸோ மேபி இன்றைக்கி எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படின்றத சொல்கிறதுக்கு தான் மார்னிங்கே இந்த வீடியோ. ஸோ எயித் லெவல் போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணியிருந்த கேண்டிடேட் இன்றைக்கி வந்து இந்த ரிசல்ட்ஸ் அப்படின்றத எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ மார்னிங் வந்து இந்த வெப்சைட் இஷ்யூஸ்ன்றது இருக்குது. கண்டிப்பாக அது வந்து நமக்கு கூடிய இந்த இது வந்து சரி பண்ணிடுவாங்க அப்படின்னு நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ அப்டேட் பண்ணிவிட்டு உங்களுக்கு ரிசல்ட்ஸ் அப்புறம் ஷார்ட் லிஸ்ட் வந்து ரிலீஸ் பண்ணலாம். அதனால் தொடர்ந்து வந்து வெப்சைட் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ ரிசல்ட்ஸ் வந்த உடனே வந்து நம்ம சேனலில் இன்டிமேஷன்றதை கொடுக்குறேன். ஸோ எட்டாம் வகுப்பு கல்வி தகுதிக்கு அந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் அப்படின்றது நெக்ஸ்ட் மந்த் வந்து சொல்லியிருந்தாங்க. கரெக்டாக நமக்கு கரெக்டாக ஃபிஃப்டீன் டேஸ் அப்படின்றது இருக்குது. அதற்கு முன்னதாகவே இந்த ஒரு ஷார்ட் லிஸ்டட் கேண்டிடேட் லிஸ்ட்டு வந்தால் தான் யார் யாரெல்லாம் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் போகிறாங்க அப்படின்றது தெரிய வரும். So one is to ten ratio அப்படின்றது நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். மேபி அது எப்படி வேணாலும் சேஞ்சஸ் வந்து இருக்கலாம். இவங்க சொல்லியிருக்கிறது பார்த்திங்கன்னா நமக்கு ப்ராக்டிக்கல் எக்ஸாமினேஷனுக்கும் அடுத்த கட்டமாக இன்டர்வியூக்குமான ரேஷியோ தான் வந்து ஆல்ரெடி இன்டிமேஷன் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஷார்ட் லிஸ்டட் பண்ணுறதுக்காக கூட மேபி நிறையா பேரை வந்து கூப்பிட்டுட்டு அடுத்தடுத்த ரவுண்டுக்கு வந்து அவங்க ஃபில்டர் பண்ணலாம். ஸோ அதனால் இந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனை கூடுதலான நபர்களை அனுமதிக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் கிடைக்கிறவங்க நல்லபடியாக இந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனை முடிச்சுட்டு ப்ராக்டிக்கல் எக்ஸாமினேஷனையும் இன்டர்வியூ நல்லா பண்ணுங்கள். ஸோ ப்ராக்டிக்கல் எக்ஸாமினேஷனுக்கு கைடன்ஸ் வந்து இருக்குது. தொடர்ந்து வந்து நம்ம ஒரு ஒரு அப்டேட்டாக வந்து பார்க்கலாம். தற்சமயத்துக்கு இந்த ஷார்ட் லிஸ்டட் வந்தால் தான் நம்ம எப்படி அடுத்தடுத்த இதுக்கு மூவ் ஆன் ஆக முடியுன்றது தெரியும். அதனால் இன்றைக்கி இந்த ஷார்ட் லிஸ்டட் கேண்டிடேட் லிஸ்ட் வந்தது அப்படின்னா ரொம்ப ஒரு அடுத்த கட்ட மூவிங்க்கு வந்து ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இருக்கிற டைமிங்கில் என்னென்ன மாதிரியான கைடன்ஸ் கொடுக்கலான்றது நமக்கு தெரியும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த ஷா ஷார்ட் லிஸ்டட் கேண்டிடேட் வந்து அதுக்கப்புறமா இந்த சிவி முடிச்சதுக்கப்புறம் ப்ராக்டிக்கல் எக்ஸாமினேஷன் வரைக்கும் நம்ம வந்து கைடன்ஸ் அப்படின்றது கொடுக்கலாம். ஸோ அதனால் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து போகலாம். தொடர்ந்து வந்து சேனலையும் ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி மெட்ராஸ் ஹைகோர்ட் ரெக்ரூட்மெண்ட் எப்போ ஷார்ட் லிஸ்ட் ரிலீஸ் பண்ணாலும் நம்ம சேனலில் இன்டிமேஷன் கொடுக்குறேன். நன்றி, வணக்கம்.